நல்லா கப கபான்னு பசிக்கு.
Oh no!
நான் பெத்த முவளே, இன்னைக்கு நல்லா சுருக்குன்னு கருவாட்டு குழம்பு வச்சிருக்கேன்டி. உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல, அதனாலதான் வச்சிருக்கேன். சரியா? நல்லா வயிறு முட்டை சாப்பிடணும். ஏம்மா நீ சொல்லிதான் நான் சாப்பிடுவேன், நல்லா அதெல்லாம் சாப்பிடுவாம்மா. ஏம்மா அது கூட முட்டை செஞ்சு வச்சியாம்மா? முட்டைக்கு கருவாடுக்கும் நல்லா இருக்குமா? ஆமாட்டி, எனக்கு தெரியாதா சின்ன வயசுல இருந்து கருவாட்டு குழம்பு வச்சா முட்டை வச்சு தரணும்னு உனக்குன்னு? அது எல்லாத்தையும் செஞ்சுதான் வச்சிருக்கேன். பைய வயிறு முட்டை சாப்பிடு சரியா? உனக்கு மட்டும் இல்லாம உன் குழந்தைக்கும் சேர்த்து நல்லா வயிறு ஃபுல்லா சாப்பிடணுமா, சொல்றதை கேளு சரியா?
Oh no!
அதெல்லாம் நான் சாப்பிட்டுப்பேம்மா. நீ சாப்பிட்டியா? ஆமாட்டி, இப்பதான் சாப்பிட்டுட்டு வந்து உட்கார்றேன். சரி அதெல்லாம் இருக்கட்டும். உன் மருமவளை தாங்கு தாங்குன்னு தாங்குவியே, எங்க உன் மருமவ? ஏன்டி உனக்கு தெரியாதா ஏன் எதுக்குன்னு சொல்லிட்டு அவளை பத்தி கேட்டுக்கிட்டே இருக்கா? அவகிட்ட தான் நான் பேச மாட்டேன்னு உனக்கு தெரியும்ல, அப்புறம் என்ன? சரி சரி, மருமவ மேல பாசத்துல பேசிட்டியோ என்னமோன்னு கேட்டேன், வேற ஒண்ணும் இல்லம்மா, கோவப்படாத. இங்க பாரு, இதே மாதிரி பேசிக்கிட்டு இருந்தா பொறி வச்சு உன் மாமியார் வீட்டுக்கு விரட்டி விட்டுருவோம் பாத்துக்கோ. ஏம்மா தெரியாம கேட்டுட்டம்மா, அதுக்கு ஏம்மா என் மாமியாரை ஞாபகப்படுத்துறா? இந்த நேரத்துல அவளை ஞாபகப்படுத்தாதம்மா. சரி அதெல்லாம் எதுக்கு இப்ப பேசிக்கிட்டு, யார் எப்படி போனா எனக்கு என்ன, நீ நல்லா இருந்தா சரிதான் எனக்கு. ஆமா உன் மாமியார் கறி போன் பண்ணாலா? புள்ளத்தாச்சி பொண்ணு இங்க இருக்காளு, ஒரு போன் பண்ண மாதிரி எதுவும் தெரியல. உன் வீட்டுக்காரனும் அன்னைக்கு விட்டுட்டு போனா அதுக்கப்புறம் வந்த பாடி இல்ல. என்னதான் நினைச்சிட்டு இருக்காங்க உன் மாமியாரும் உன்னோட புருஷனும்? ஏம்மா என் புருஷன் என்கிட்ட பேசிட்டு தான் இருக்காரு. அவரு அவருக்கு கொஞ்சம் வேலை விஷயமா வெளியூர் போயிருக்காரு. நான் தானே சொல்ல தானே செஞ்சா, நீ மறந்துட்டியா? ஆமாட்டி, நீ எனக்கு சொன்னல நான் மறந்துட்டேன். சரி சரி. ஆமா உன் மாமியார் ஃபோன் பண்ணுவாளா எப்படி? அவ ஒரு நாள் ஃபோன் பண்ண மாதிரியே தெரியலையே, அதனாலதான் கேட்கேன். அவ எதுக்கு எனக்கு ஃபோன் பண்றா? அவ எனக்கு போனே பண்ண மாட்டா. ஒரு புள்ளத்தாச்சி பொண்ணு இருக்கா, அவளுக்கு போனை பண்ணும் ஏதாச்சும் இருக்கா உன் மாமியார்காரிக்கு? எந்த எண்ணமும் இல்ல, நல்லா இருக்கா போலாங்க தொண்ணுட்டு தொண்ணுட்டு. ஆமாம்மா, அவளுக்கு வந்து என் நினப்புலாம் இருக்காது, அவ பொண்ணு நினப்பு மட்டும்தான் இருக்கும் எப்ப பார்த்தாலும். அவ பொண்ணை இப்பதானே கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க, அவன் பொண்ணு அங்க வந்திருக்கா போல. அப்படியா, சரி சரி. அப்ப நீ இங்கேயே கடை, இல்லைன்னா அங்க போயிட்டு நீ வேலை தான் செஞ்சுக்கிட்டு கிடக்கணும். எனக்கு என்ன தலையெழுத்தா அங்க போயிட்டு அவளுக்கு வேலை செஞ்சு தர்றதுக்கு? நான் அங்க போக மாட்டேனே.
எத்தே எத்தே எங்க இருக்கீங்க?
ஏம்மா உன் மரும ஒண்ணு தேடிட்டு வரா போலயே. உன் மருமவளுக்கு உன் மேல பாசம் அதிகம்தான். எல்லாம் நடிப்புடி நடிச்சுக்கிட்டு இருக்காவ. பாசம் இருக்கிறவளா இருந்தா காலையில இருந்தே சோறு செஞ்சு கொடுப்பா. நான் தானே சோறு கூட்டு குழம்பு எல்லாம் செஞ்சிருக்கேன், அவ தின்னுட்டு நல்லா ஊந்துக்கிட்டு இருப்பா. சரி சரி, உன் மருமவ கூப்பிட்டுக்கிட்டு வரா, என்னன்னு கேளு.
எத்தே சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க?
நான் என்ன பண்ணா இவளுக்கு என்ன வந்துச்சான்? எதுக்கிட்டு என்கிட்ட வந்து பேசுறா? கேட்டு சொல்லு. ஏதாச்சும் வேலை ஆகணுமா இல்ல தேவை இருக்கா என்ன ஏதுன்னு கேட்டு சொல்லு.
ஏன் அத்தை இப்படி எல்லாம் பேசுறீங்க என்ன பார்த்து?
என்ன விஷயம் ஏது விஷயம்னு கேட்டு சொல்லுடி. உடனே உடனே நீலி கண்ணீர் வலிச்சுக்கிட்டு இருப்பா இவ. எனக்கு நிறைய ஆயிரத்தி எட்டு வேலை கிடக்கு. என்னி என்ன விஷயம்னு சொல்லுங்க, எங்க அம்மா கேட்டு சொல்ல சொன்னாங்க.
இங்க பாரு ராதிகா, நீ எங்க விஷயத்துல தலையிடாத. உன்னாலதான் இவ்வளவு பிரச்சனையும் எங்க ரெண்டு பேருக்குள்ள. எனக்கும் என் மாமியாருக்கும் ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்கும். அதுல நீ தலையிடுற வேலையை வச்சுக்காத.
கேட்டியாம்மா உன் மருமக சொல்லுறதே? உனக்கும் உன் மருமகளுக்கும் ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்குமா, அதுல நான் தலையிடக்கூடாதான். நான் அப்பமே சொன்னேன் இந்த வீட்டை விட்டு நான் போறேன் அப்படின்னு சொல்லி, நீ தான் கேட்காம இரு இருன்னு சொன்ன. எனக்கு இருக்க கொஞ்சம் நெஞ்சமானமும் போகுது. நீ அப்படியே உட்காந்து கேட்டுக்கிட்டு இரு, சரியா?
இங்க பாரு ராதிகா, அவங்கள ஏத்தி விடுற வேலையை நீ வச்சுக்காத, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
சரிம்மா, நான் தான் உன்னை ஏத்தி விடுறேன். நான் போறேன், எங்க வீட்டுக்கே நான் கிளம்பி போறேன். ஏடி உனக்கு என்னடி பிரச்சனை? நீ இரு, நான் அவகிட்ட நான் பேசுறேன் என்ன ஏதுன்ட்டு. இங்க பாருமா சின்ன பொண்ணே, இனிமே நான் வந்து உனக்கு என்ன தேவையோ மட்டும் சொல்லு, நான் செஞ்சு வைக்க என்னால முடிஞ்சா. இல்லைன்னா நீயே செஞ்சுக்கோ, அவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும். உன் வேலையை நீ பாத்துக்கோ, என் வேலையை நான் பாத்துக்கிறேன், அவ்வளவுதான். இதுக்கு மேல உனக்கும் எனக்கும் ஒண்ணும் இல்லை. என் முவலை இந்த விஷயத்துல இழுக்காத, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
ஏத்தே, இவ் நான் இவ்வளவு சொல்லியும் என் மேல இருக்கிற நியாயமே உங்களுக்கு புரியல. உங்க பொண்ணு தான் தப்பு பண்ணியிருக்கா. அதை கூடிய சீக்கிரத்துல நான் உங்களுக்கு புரிய வைக்கிறேன்.
ஆமாம்மா, என் பொண்ணு தான் தப்பு பண்ணியிருக்கா. நீ எல்லாம் நல்லா தான் பண்ணுவேன்னு எனக்கு நல்லா தெரியும். எனக்கு எல்லா விஷயமும் தெரியும்.
ஏத்தே, நீங்க வந்து ரொம்ப ஏமாந்து போய் இருக்கீங்க. அவ பின்னாடி இருந்து எல்லா வேலையும் ஆட்டி ஆட்டி வைக்கா. அதை நீங்க கேட்டு ஆடிட்டு இருக்கீங்க.
என்னி எங்க அம்மாக்கு ஒன்றும் சுய புத்தி இல்லாம இல்ல, சரிங்களா? எங்க அம்மாக்கு மூளை இல்லைன்றத நீங்க இங்க குத்தி காட்டாதீங்க. மருமவளே, என்ன எனக்கு மூளை எதுவும் இல்லை, எனக்கு யோசிக்க தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கேன். நீ இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசணும்னு அவ்வளவுதான் சொல்லிட்டேன். உனக்கு என்ன தேவையோ அதை மட்டும் சொல்லிட்டு நீ கிளம்பு.
ஓ, அந்த அளவுக்கு வந்துட்டா அத்தை. சரி அத்தை, என்னுடைய நகையெல்லாம் இருபத்தி அஞ்சு பவுனு காணாம போச்சுல்ல, கடைசியில அது உங்க பொண்ணு தானே எடுத்தான்னு தெரிய வந்தது.
ஆமாமா, என் பொண்ணு தான் எடுத்த அன்னைக்கு தான் தெரிஞ்சிச்சுல உனக்கு. இப்ப என்ன பிரச்சனை அது?
ஆமா, அன்னைக்கு என்னுடைய நாத்தனாரு தெரியாம பண்ணிட்டா, என் மாமியாரு சப்போர்ட் வேற பண்ணாங்களேன்னு சரின்னு சொன்னேன். இன்னைக்குதான் நீங்க யாரோன்னு சொல்லிட்டீங்களா, அப்புறம் என்ன யாரோன்னு சொல்றவங்க கிட்ட எப்படி என் நகையை சும்மா தூக்கி தர முடியும்? ஒண்ணு எனக்கு நகையை இருபத்தஞ்சு பவுன் திரும்பி தாங்க, இல்லைன்னா நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிடுறேன்.
என்னி என்னன்னு இப்படி சொல்லிட்டீங்க டக்குன்னு?
ராதிகா, நானும் உன்கிட்ட பேசலாமா? நான் என் மாமியார் கிட்ட தான் பேசிக்கிட்டே இருக்கேன்.
என்னி அந்த நகைலாம் இப்ப என்கிட்ட இல்ல நீ.
அது எனக்கு தேவையில்லம்மா. அந்த நகையை இல்லையோ இருக்கோ, அது எப்படி எடுத்து தருவீங்களோ அது உங்க பாடு. எனக்கு நகை வேணும், அவ்வளவுதான்.
என்னி அது வந்து என் புருஷன் தான் தொழிலுக்காக வச்சிருக்காரு அண்ணி. எல்லா நகையும் வித்தாச்சு அண்ணி. நான் உங்களுக்கு கூடிய சீக்கிரத்துல எப்படியாச்சும் ரெடி பண்ணி கொடுக்குறேன்.
ராதிகா, அதெல்லாம் எனக்கு தெரியாதும்மா. எனக்கு என்னுடைய நகை வந்தே ஆகணும்.
என்ன சின்ன பொண்ணு இங்க கத்திக்கிட்டு இருக்கே, என்ன விஷயம்?
யோ மனுஷா, என்னை பார்த்தா கத்துற மாதிரியா இருக்கு உனக்கு?
இல்ல சின்ன பொண்ணே, ஏதோ சத்தம் கேட்டுச்சு, அதை என்ன ஏதுன்னு பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
ஆ உன் தங்கச்சி என்னுடைய நகையை திருடிட்டு போனால அந்த நகையை திருப்பி கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
சின்ன பொண்ணே, இத்தனை நாள் இல்லாம இன்னைக்கு என்னமாச்சு திடீர்னு?
எல்லாமே திடீர் திடீர்னு தானே நடக்குது. உன் தங்கச்சி வந்து பொய் நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கா. அதை உங்க அம்மா கிட்ட சொன்னா நான் நாடகம் பண்றேன்னு சொல்றாங்க. நான் யாரோவா? அப்ப யாரோ ஒருத்தி நகையை எதுக்கு உங்க அம்மா உங்க பொண்ணுக்கு கொடுக்கணும்?
அதுவும் கரெக்டு தான்.
அதான் யாரோன்றதுனால என்னுடைய நகையை திருப்பி கேட்டுட்டு இருக்கேன். இல்லைன்னா போலீஸ் ஸ்டேஷன் போயிருவேன்னு சொல்லிட்டே இருக்கேன். நீ என்னன்னா என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு இது பண்ணாம கத்திக்கிட்டு இருக்கேன் குத்திக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா.
உங்க சண்டையில நான் வந்து நின்னாலே என் மண்டை தான் முதல்ல உருளுது. என்னத்தை தான் பண்ணேன்னு எனக்கே தெரியல.
ஏல சின்னதோர, கொஞ்ச நாள் உன் பொண்டாட்டிய வெயிட் பண்ண சொல்லி, அதுக்கப்புறமா நானே எப்படியாச்சும் ரெடி பண்ணி கொடுத்துறேன்.
இங்க பாருங்க, நான் ஒன்னும் அவங்க கிட்ட கேட்கல. அவங்க பொண்ணு என்னுடைய நகையை திருடிட்டு போயிட்டாங்க. அதை வந்து தான் நான் கேட்கேன். இன்னும் பத்து நாள்ல எனக்கு இருபத்தஞ்சு பவுன் நகை வந்தே ஆகணும். இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது சொல்லிட்டேன்.
ஏம்மா, அவ சொல்றதும் சரிதானம்மா, அவ நகையை அவகிட்ட கொடுத்துருங்க.
என்ன அது எல்லாத்தையும் என் வீட்டுக்காரு தொழிலுக்காக அடமானம் வச்சு வித்துட்டாருன்னே. ரெடி பண்ணணும்னா எப்படி பார்த்தாலும் ஒரு மூணு நாலு மாசம் ஆகும் அண்ணே, அதனாலதான் சொல்றேன்.
அது எனக்கு தேவையில்லாதது ராதிகா. என்னுடைய நகை எனக்கு வந்தே ஆகணும், அவ்வளவுதான்.
சின்ன பொண்ணு, அவ சொல்றதும் சரிதானம்மா, கொஞ்ச நாள் வெயிட் பண்ணு, அவ ரெடி பண்ணி கொடுத்துருவா.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. என் நகையை வந்தே ஆகணும்.
ஏம்மா ஏம்மா. என்னடி சொல்லு. அன்னைக்கு எல்லாம் உன்னாலதான் வந்தது. நான் எப்பவுமே சொன்னேன் இதெல்லாம் வேண்டான்னு சொல்லி, நீ தான் கேட்கவே இல்லை. நடந்தது நடந்து போச்சுமா. எப்படியாச்சும் உன் மருமக கிட்ட சொல்லி நீ எப்படியாச்சும் அவங்க கிட்ட சமாதானமா போமா, ப்ளீஸ்மா, எனக்காகமா. உன்னை பெத்ததுக்கு நான் என்னென்னலாம் பண்ண போறேன்னு எனக்கே தெரியல. மருமவளே மருமவளே.
என்ன சொல்லுங்க? இவ்வளவு நேரம் சின்ன பொண்ணு சின்ன பொண்ணுன்னு தானே கூப்பிட்டீங்க. இப்ப மட்டும் என்ன மருமவ?
மருமவளே, ஏதோ தெரியாம சொல்லிட்டேன் மருமவளே. அவ ஒரு மூணு நாலு மாசத்துல ரெடி பண்ணி கொடுத்துருவா. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துக்கோ மருமவளே.
ஏதோ நீங்க சொல்றன்றதுக்காக நான் பொறுமையா இருக்கேன், அவ்வளவுதான் சொல்லுவேன். எனக்கு ரெண்டு மூணு மாசத்துல ரெடி பண்ணி கொடுக்கணும். இல்லைன்னா நான் போலீஸ் ஸ்டேஷன் போயிடுவேன், அவ்வளவுதான்.
சரி மருமவளே, நான் எப்படியாச்சும் ரெடி பண்ணி தர சொல்றேன் அவளை. புரிஞ்சுதா? எப்படியாச்சும் அந்த நகையை ரெடி பண்ணி கொடுக்குற வழியை பாரு. சரிம்மா.